கொஞ்சம் பார்த்து போயிருங்க, முன்னாடி போயிருங்க, கொஞ்சம் ஸ்டெப்ஸில் போயிருங்க. ஐயா அப்படியே செல் எடுக்கிறவங்க போயிருங்க. தம்பி அப்படியே கொஞ்சம் நின்னுங்க. போங்க தம்பி, அப்படியே போயிருங்க. கொஞ்சம் இருங்க, அப்படியே இருங்க.
எல்லாம் அங்கேயே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கணும். செல்ஃபோனெல்லாம் எடுத்து போடுவாங்கல்லாம். வாங்க
பால் பாண்டியன் ரொம்ப சொந்தம்.
நகர செயலாளர் தம்பி, செல்லு எடுக்காதப்பா தம்பி.
சரி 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 சரி. அந்த காலத்தில் விவேகானந்தரும் பாஸ்கர் சேதுலாம் அந்த இடத்துல உட்காந்து இது பண்ண இடம்.
கொஞ்சம் இப்படி வந்துரு தம்பி, கொஞ்சம் இப்படி வந்துரு.
வாங்க.
தம்பி கொஞ்சம் கோவச்சுக்காதீங்க தம்பி, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க பார்க்கலாம். அவங்களுக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கல்ல, இது வீடு, நம்ம பொது இடம் இல்லை. இது அவங்க வந்து கொஞ்சம் சிலதெல்லாம்
கொஞ்சம் முன்னாடி போகணும்.
நீ கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, நிருபர்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
வா வா வா, வாடா வாடா.
ஏய், நம்ம ஒன்று உடச்சலப்பா, நம்ம டிவி உடைச்சோம்
இதெல்லாம் அந்த காலத்து இது அப்படியே நாங்கள்.
அப்படியே இருக்குதான். மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம், அது பழைய அப்படியே உங்களுக்கு வாழ்க்கையில் அது ஒன்றாயிருச்சு.
ஆமாம் ஆமாம்,
சொல்லுங்க அண்ணனுக்கு நான் கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் சொல்லுங்க. இதை கீழே பார்த்தோம்ல 600 வருஷம் இல்லை, இது வந்து 350 வருஷம் இல்லை. இது அந்த காலத்து உள்ள இத்தாலியன் டைல்ஸ் தான். அப்புறம் நம்மளது 3000 வருஷம் இல்லை நம்ம பாரம்பரியம் பாண்டியாஸ் தான், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதுதான் சும்மா ஆசை. நானும் இங்கே வந்து பணியாளர் தான் இருக்கேன், அதாவது சேவை தான் செய்கிறேன் அரண்மனைக்கு.
அப்படியா?
எங்கள் அப்பா அப்படி தான் என்னை வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. எனது முக்குலத்தோரும் இல்லை, இந்திய தேசத்துக்கே பெருமை உள்ள ஒரு ஃபேமிலி. ஆன்மீகத்துக்காக இருக்கட்டும், மொழிக்காண்டி இருக்கட்டும், மதுரை 4ஆம் தமிழ்ச்சங்கம் நம்ம பாரம்பரியம் 19.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
என்ன ஒரு சிரிப்பு சொல்கிறேன் நான். பார்த்து பார்த்து. ஆமாம், சாமிகள் பாபுஜின்னு கோயம்புத்தூர். ஆ
எங்களோட தான் சாமிஜி இருக்காரு.
அப்படியா? அது
ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு பயங்கரமான பிரச்சாரம்.
இப்போ அதை தான் சொல்லிக்கேன்.
விஸ்வகர்மா.
நீங்கள் அவர் சொன்னோடனே நீங்கள் வரணும், நீங்கள் தான் வரப்போறீங்க. 2 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு
நீங்கள் உட்காருங்க.
ராஜாவும்.
உட்காருங்க
இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும்
உட்காருங்க.
நீ உட்காருங்க.
உட்காருங்க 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 உட்காருங்க. நான் உள்ளே இருக்கேங்க.
சரி
இல்லை, எல்லாம் அஃபிஷியலாக இருக்கேன். நான் இருக்க தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை.
அம்மா
சரி சரி
நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி. எல்லாம் ப்ளீஸ் உட்காரு. அவங்க சம்மந்தி லிங்கம் தம்பி, அவங்க ஏடிஎம்கே, பக்கா ஏடிஎம்கே.
உட்காருங்க.
அவங்க தான் நாமக்கல்
பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க, பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க.
நாமக்கல் எந்த இடத்துல? கரெக்டாக. சரி சரி சரி. உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காரு மணிகண்டா.
அடே கணேஷ் சார் உள்ள சார் வா. டக்கு டக்குன்னு ஓடு.
உள்ள வச்சு இங்க எல்லாத்துக்குமே இருக்கு. எங்க ராஜாவுடைய சித்தி புதுக்கோட்டை தாயார்.
ஓ ரைட்,
இவங்க சம்மந்தி யாருன்னா கண்ணதாசன் ஹியூமன் ரைட்ஸ்ல போய் இருக்காரு ஜட்ஜா.
ஓகே, சரி சரி.
ராஜா
பார்த்து பார்த்து.
அப்படி அப்படி வை.
மருது ரொம்ப நாளாவே தம்பிக்கு ரொம்ப பண்ணுவாங்க. சீட்டெல்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைங்க தான். ஒரு சின்ன ஸ்கூல்லேருந்து அவரை பார்த்துட்டு இருக்கேன் தம்பி. எல்லாமே அருமையான ஆட்கள் தான். ஆமாம், எல்லாமே ரெடியாக இங்கே இருக்கு. ஆமாப்பா, கொண்டு வாங்கப்பா, வேகமாக கொண்டு வாங்க, கொண்டு வாங்கப்பா, வேகமாக கொண்டாங்க. வா சங்கர், எல்லாம் வாங்கப்பா, இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
நம்ம மொத்தமாகவே பிரிட்டிஷர்ஸ்க்கு ரொம்ப அகேன்ஸ்டாக நம்ம போனனால
அதான்
இவங்க 5 ஜெனரேஷனாக இருக்காங்க நம்ம அரண்மனை ராஜராஜேஸ்வரி டெம்பிள் ஃபேமிலி.
சரி சரி
அவங்க அந்த பாட்டிலாம் டெய்லி வருவாங்க.
செந்தில் வாங்க,
அவங்க அம்மா மணிகண்டன் அம்மா டெய்லி அவங்க ரெகுலர்
செந்தில் வாங்க. அவர் செந்தில் என்னவா இருக்கீங்க அதை சொல்லிக்கங்க.
மாணவர் மாநில துணை செயலர். அன்னைக்கு சென்னை வந்திருந்தேன், ராஜா கூட வந்திருந்தேன்.
சொல்லணும், என்னவா இருக்கான்னு தெரியாது. அதான் முத்துக்கு வாங்க வாங்க.
மாநில துணை செயலர் மாணவர்.
அவங்க அதெல்லாம் நல்லா பிரியமான ஆட்கள் தான். நேற்று அவங்கெல்லாம் வந்தாங்க. எல்லாருமே உட்காருங்கல்ல.
எல்லாத்துக்கும் கொடுப்பா.
இதை எல்லாம் வீட்டில் செஞ்சு எல்லாருக்குமே இருக்கு. வச்சு கொடுங்கப்பா, வேகமாக கொடுங்க.
டேபிள் அந்த இழுங்க, டேபிள் இழுங்கண்ணே,
அதை தூக்குப்பா, அந்த புளியை எடுத்துருங்க.
இழுங்க,
மெதுவாக மெதுவாக உளுந்துற போதும்.
அதை எடுத்துருங்க,
பார்த்து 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 பார்த்து
விடு.
அதை எடுத்துருங்க, அதை எடுத்துருங்க, எடுத்துருங்க.
தூக்கு. வெயிட்டு ராஜாக்கும் வை.
என்ன
அண்ணன் எல்லாருக்கும் கொடுங்க, வேகமாக கொடுங்க. பா சாப்பிடுங்க, வீட்டில் பண்ணது எல்லாம் உங்களுக்கான வீட்டில் பண்ணியிருக்கீப்பா. அது எல்லாருக்கும் வேகமாக எடுத்துவாங்க. எல்லாருக்கும்
நம்ம ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்துலேருந்து உள்ள ஹிஸ்ட்ரி.
வாங்க.
ஓ
குகன் ஃபேமிலிலேருந்து
பேர் தெரிஞ்சா யாருக்கு
ஒரு 1400லேருந்து நம்ம ஹிஸ்ட்ரி இருக்குது.
பேர் தெரியுது, ஆள் தெரியல சார்.
அதுக்கு முன்னாடி நம்ம வரலாறு இன்னும் ரிசர்ச் இன்னும் நான் அதுக்கு முன்னாடி நம்ம பூர்வீகத்துலேருந்து நம்ம ஹிஸ்ட்ரிஸ் இருக்குது.
எல்லாம் சொல்லணுமில்ல, நம்ம ஆட்கள்லாம் நான் சொன்னாதான் தெரியும். ஆமாம்,
இது எல்லாமே ஆன்மீகத்துக்காகவும் எல்லாத்துக்காகவும் நம்ம பாடுபட்டிருக்காங்க நம்ம ஃபேமிலி.
பேர் தெரியல, ஆனால் அடையாளம் தெரியல.
லிபல் முத்துராமலிங்க சேதுபதினு ஒருத்தவங்க நம்ம 28 வருஷம் ஜெயிலே இருந்து ஜெயிலே இதாக
ஆமாம்மா ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்கும் வீட்டில் பண்ணது சாப்பிடுங்க அப்பா. எல்லாருக்கும் உட்காருங்கல்ல, நிற்கிறீங்கள எல்லாமே அங்கே உட்காருங்க.
இல்லை, இந்த இடத்துல கொடுக்க சொன்னாங்க.
நீங்கள் அரண்மனைக்கு வந்தது ரொம்ப இதாக ரொம்ப.
ஆமாம், ராஜா இருக்கும்போது வந்தால் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இப்போ இவர் பொறுப்பேற்றிருக்காங்க, வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
அப்போ பழக்கம், எனக்கு பழக்கம் இல்லாம போச்சு. அதுதான் வந்திருப்பேன். கூட ஹாஸ்பிட்டலில் அடிக்கல் நாட்டு விழா வந்தேன்.
வந்தாங்க ராஜா.
அப்போ யாரும் சொல்லலை. சொல்லிதான் எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இதெல்லாம் பாரம்பரியம் மிக்கது, பல ஆண்டுகளாக சரித்திர புகழ் வாய்ந்ததில்ல. அந்த இடத்தெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
எங்களுக்கும் மகிழ்ச்சி.
நான் எங்கே போய் சொன்னாலும் இது மாதிரி வந்துடுவேன். எங்கே நம்மளும் சொல்கிறதில்ல. நான் இங்கே வந்து அன்றைக்கி இருந்தேன் பூரா. அது சென்ட்ரல் மினிஸ்டர் வந்தார், ஹெல்த் மினிஸ்டர் வந்தார். அப்போ வந்து அப்போ இதையும் கூட பார்த்துட்டு போயிருப்பலாம். ராஜாவையும் பார்த்துருப்பேன்.
அவங்களோட ஆத்மா தான் இப்போ இழுத்து கொண்டு வந்திருக்கேன். அவங்க தம்பி என்னோட மாமா பையன்தான்.
தம்பி இதை இப்போ எடுத்துக்கப்பா தம்பி.
அவங்க கவிதாவும் நமக்கு. ஆமாம், தண்ணி
அம்மா
ஆமாம், காஃபி காஃபி கேட்டேன் அண்ணன் காஃபி பிடிக்கும்னு.
எது வேணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
இது ஒரு அந்த உள்ள அந்த ஒரு செகண்ட் நீங்கள் மட்டும்
இல்லை கொஞ்சம் நிறுத்திக்கிட்டு கொஞ்சம் இது அல்சர். போயிடலாம் சொன்னாங்க, போயிட்டு வேணாம் போயிட்டோம். நீங்கள் இருக்கப்போ வந்துடுறேன்.
நீங்க எல்லாம் எல்லாம் இருக்கு. பிரசாத்
இல்லை, அது அப்புறமா நான் அண்ணன் கிட்ட பேசுறேன்.
தம்பி எல்லாம் இருங்கப்பா இங்கே.
தம்பி அப்படியே இருங்க கொஞ்சம்.
யார் இருங்கப்பா எல்லாரும்.
தம்பி எல்லாமே இங்கே இருங்க.
தம்பி எல்லாம் இருங்க. ஏ இனிக்கிறா ஃபோட்டோலாம் வேணாம்.
யார் அளவு கொஞ்சம் அப்படியே இருங்க சார்.
பர்சனலாக பேசுறேன், வெளியில எல்லாம் வெளியில இருங்கப்பா, நான் பர்சனலாக பேசுறேன். வா. கீழே கொடுத்தா காணாம போயிருந்தேன் நான். இது ஒரிஜினல் மரகத லிங்கத்தோடைய சந்தனம். அண்ணனுக்கு முதல் கையில் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் உள்ள வச்சு ரெண்டு எடுத்து வாயில் போட்டுக்கோங்க, சின்ன பீஸ்.
இந்த மரகத கல்லிலேயே நடராஜர் இருக்கிறதாங்க நம்ம கன்னிராசிக்கு ரொம்ப விசேஷமா நடக்குது.
அப்படியா?
உத்தரகோசம் ஐயா கன்னிராசி அச நட்சத்திரம்.
இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது உத்தரகோசமங்கை அந்த செம்பு
இப்போ
இது எல்லாமே யார்கிட்ட கொடுத்தா பத்திரமா
இல்லை, எங்கள் ஆள் கொண்டு வந்துடுவாங்க. யார் கையில கொடுக்க வேண்டாம்.
அம்மா கொண்டு போய் சேர்த்துருங்க.
முடியும்.
சதஞ்சீவ சுகீபவ சுகீபவ தனம் பசும் பகவத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகு.
தானியம் தனம் மங்களேஸ்வரிம்பிகா சமேத மங்களநாத சுவாமணः பிரசாத பல சித்திரஸ்து. மரகத நடராஜ சுவாமணः பிரசாத பல சித்திரஸ்து. பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ராமநாத சுவாமணः பிரசாத பல சித்திரஸ்து.
கூட
கூட பிரசாதம்
அதுல எடுத்து வச்சு
நான் வச்சுக்கிறேன்.
அண்ணன் எப்படி?
கோருங்க கோருங்க கோருங்க
ஆமா, நான் கொஞ்சம் சாமி நான் கூப்பிட்டுட்டு ஒரு செகண்ட் நீங்க உட்காருங்க. வேண்டாம் தம்பி, தம்பி இருங்க, ஒன்றும் பிரச்சனை
கோருங்க கோருங்க. சாமி ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். பேசு தனியாக
கொஞ்சம் இருங்க, எல்லாம் கொஞ்சம் எல்லாம் இருங்க.
தம்பி கொஞ்சம் எல்லாம் வாங்க.
இங்க நில்லுங்க.
அண்ணா காஃபி.
எடுத்துக்கிறோம்.
ஆமாம், இங்கே ஒரு தங்கச்சி எப்பயுமே இருக்கேன், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு அண்ணன் எப்போ வந்தாலும் இங்கே வரணும்.
கொஞ்சம் இருங்க, போட்டு அது போடுங்க.
அடுத்த வாட்டி சிஎம்மாக இங்கே வரணும்.
சாமி எப்படி கண்டிப்பாம்மா,
சிஎம்மாக வந்து லஞ்ச் சாப்பிடணும். இது என் தங்கச்சியோட ரிக்வெஸ்ட்டு.
கண்டிப்பாக வரோம்.
சாமி இருக்கட்டும்.
பாரம்பரியமாக ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு கருவி, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
கரெக்ட் கரெக்ட், வாய்ப்பு. ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதில் போய் சம்பாதிக்க போயெல்லாம் கிடையாது.
அது எல்லாரும் முன்னாடி எப்படி சொல்கிறதுன்னு தான் இங்கே.
ஒரு மதிப்பு மரியாதை அவ்வளோதான். ஒரு நம்மளுடைய இந்த டிஸ்ட்ரிக்கு எப்படி பழைய காலத்தில் மன்னர்கள்லாம் இந்த மக்களுக்கு உதவி செஞ்சாங்களோ அந்த மாதிரி ஒரு இந்த கவர்மெண்ட் மூலிமா நம்ம செய்யலாம், நிறைய செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதை சொல்லதான் அங்கே எல்லாருமே இருக்காங்களா, கொஞ்சம் எனக்கு இன்கன்வீனியன்ஸாக இருந்துச்சு. அதுதான் அது ஹேண்ட் ஓவர் டு you. Munisamy.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா. சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம் தமிழக மக்களை காப்போம் தமிழக மக்களை காப்போம் தமிழக மக்களை காப்போம் தமிழக. ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் அறிய புரட்சி தலைவி வழி புலியன வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் ஏழ வாழ வாழ வைக்க சீறி ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா. சேரும் போது வெற்றி வந்து. மக்களை காப்போம் தமிழக மக்களை காப்போம் தமிழக மக்களை காப்போம் தமிழக மக்களை காப்போம் தமிழக. பணத்தை கண்டு நாங்க மயங்கல, உங்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசு.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன்தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன் சாமானிய புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன். ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன். ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு.